நேற்று நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் செய்த ஒரு காரியம் வந்து இணையத்தில் பயங்கர வைரல் ஆயிட்டிருக்கு. நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் எங்கே போனாலுமே அவருக்கான ஒரு கூட்டம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எல்லா இடங்கள்லையுமே அவருடைய ரசிகர்கள் இருக்காங்க, உலகம் முழுவதும் இருக்காங்க. இப்போது தலைவர் வந்து ஜெயிலர் டூ படப்பிடிப்புக்காக மைசூர் போயிருக்காங்க. மைசூரில் பெலிக்கரை அப்படிங்கிற இடத்துல படப்பிடிப்பு நடந்துகிட்ருக்கு. அங்கேருந்து கிளம்பும்போது பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான ரசிகர்கள் தலைவரை சூழ்ந்து, தலைவர் போகிற காரை சூழ்ந்து தலைவருக்கு வந்து பயங்கர உற்சாக வரவேற்பெல்லாம் கொடுக்குறாங்க. தலைவரும் எல்லாருக்கும் வெளியே வந்து வணக்கம் சொல்லி கையசைச்சு உற்சாகப்படுத்திட்டு போகிறாங்க. அந்த வீடியோக்கெல்லாம் வெளியாகிட்டுருக்கு. அந்த வீடியோவில் வந்து ஒரு முக்கியமான சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. தலைவரை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா ரசிகர்களுமே பயங்கர கூட்டமாக கூடிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ரசிகர் வந்து அவரோட பொண்ணை கூப்பிட்டு வந்திருப்பார் போல், சின்ன குழந்தை. அந்த குழந்தைய வந்து தோள் மேலே தூக்கி வச்சிட்ருக்காரு. தலைவர் வந்து அந்த கூட்டத்தில் எல்லாத்துக்கும் கையசைச்சு வணக்கம் சொல்லி உற்சாகப்படுத்திட்டு போயிட்டுருக்காங்க. இருந்தாலும் அந்த கூட்டத்திலையும் அந்த குழந்தையை கவனித்து அதை பார்த்து பார்த்து கீழே விட்டுறாதீங்க அப்படிங்கிற மாதிரி தலைவர் வந்து சைகையிலேயே சொல்லி காமிச்சிட்டு போகிறாங்க. ஏன்னா கூட்டத்தில் வந்து தள்ளு முள்ளுகள்லாம் ஏற்படும், அதனால் குழந்தைய பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு தலைவர் சொல்லிட்டு போகிறாங்க. இதுதான் தலைவர் Rajinikanth அவர்களுடைய குணம். கண்டிப்பாக இந்த குணம் வந்து வேறு யாருக்குமே வராது. இவ்வளோ கூட்டத்திலையும் ரசிகர்களும் அவருடைய குழந்தைகளும் பத்திரமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர் தான் நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள்.